வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசானது பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ஈவேரா மணியம்மையார் நினைவாக ஏழை விதவை மகள் திருமண உதவி திட்டம் ஏற்கனவே சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையானது செயல்படுத்தி வந்த நிலையில் அதற்கு உண்டான விண்ணப்பங்களை தற்போது வரவேற்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதுக்கு உண்டான தகுதிகள் என்ன, ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழக அரசில் ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண உதவி திட்டம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க பட்டதாரி மற்றும் பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு வெவ்வேறு விதமான உதவித்தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார்கள். பட்டதாரி அல்லாதவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் எட்டு கிராம் தங்க நாணயம் வழங்கப்படுகிறது. அதே பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியும் எட்டு கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படுகிறது. இதுக்கு விண்ணப்பிக்க குடும்பத்தின் ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்று பார்த்தால் எழுபத்தி இரண்டாயிரத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இவர்கள் விண்ணப்பிக்க அருகில் உள்ள இ சேவை மையத்தின் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். இதுக்கு விண்ணப்பிப்பதற்குண்டான கட்டணம் இ சேவை மையத்தில் அறுபது ரூபாய் கட்டணமாக பெறப்பட்டு வருகிறது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண உதவி திட்டத்தை பத்தி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.